எல்லாம் வல்ல சித்தர் துணை, அவனருளாலே அவன் தாழ் வணங்கி. Om Namashivaya. இன்னைக்கு பதிவுல 64 சிவமூர்த்திகள்ல அசுவாரூட மூர்த்தி தத்துவத்தை பத்தி தான் பார்க்க போறோம். அரிமர்த்தன பாண்டியனுக்கு அமைச்சரா இருந்த வாதவூரார் குதிரையை வாங்குறதுக்காக கிழக்கு கடற்கரை பகுதிக்கு போறப்ப இறைவனால ஆட்கொள்ளப்பட்டு ஆவுடையார் கோயிலே தங்கிடுறாரு. அங்க சிவபெருமானே குருவாயிருந்து ஞான உபதேசம் செய்ய வாதவூரார் அன்று முதல் மாணிக்க வாசகர் ஆனாரு. குதிரை வாங்க கொடுத்த பணம் முழுசையும் மாணிக்க வாசகர் திருப்பணி செய்யறதுக்காக செலவழிச்சிடுறாரு. ரொம்ப நாள் ஆகியும் குதிரை வாங்க போனவரை காணோமேன்னு காவலாளர்களை அனுப்பி தேட சொல்றாரு மன்னர். காவலாளர்கள் அமைச்சரை தேடி அலைஞ்சப்போ அவர் திருப்பெருந்துறை ஆவுடையார் கோயில்ல இருக்கிறத பாக்குறாங்க. அவர்கிட்ட போய், அமைச்சர் பெருமானே, பாண்டிய மன்னர் குறித்த நாளில் நீங்கள் வராதது எண்ணி கவலையடைந்துள்ளார். குதிரைகள் எப்போ வரும்னு எங்களை அறிஞ்சு வர சொல்லியிருக்காரு அப்படின்னு சொல்றாங்க. மாணிக்க வாசகர் பதில் சொல்றதுக்கு வாயை திறக்கிறதுக்கு முன்னாடியே இறைவனோட குரல் வருது. ஆவணி மூலத்தன்று குதிரைகள் வந்து சேரும், நீங்கள் முன் செல்க அப்படின்னு அந்த குரல் ஒலிச்சதை கேட்டதும் அதை அப்படியே பாண்டிய மன்னன் கிட்டையும் போய் சொல்லிடுறாங்க. மாணிக்க வாசகருடைய உறவினர்கள் எல்லாம் அங்க வர்றாங்க. இப்படி திருப்பெருந்துறையிலே இருந்துகிட்டு நாட்டுக்கும் மன்னனுக்கும் ஒரு அமைச்சரா நீ செய்ய வேண்டிய கடமையெல்லாம் விட்டுட்டு எந்த நேரமும் சிவசிந்தனையோடவே காலத்தை கழிச்சு வரையே, இது சரியா? மன்னன் உன்னை நம்பித்தானா அமைச்சர் பொறுப்பை உனக்கு கொடுத்திருக்காரு. நீ இப்படி சிவசிந்தனையிலே இருந்து பொறுப்புல இருந்து விலகினா நமக்குத்தான சிறுமை வரும் அப்படின்னு அறிவுரையும் சொல்றாங்க. வாத ஊரார் எம்பெருமானால ஆட்கொள்ளப்பட்டு மாணிக்க வாசகரா இப்ப இருக்காருன்னு அவங்க யாருக்கும் தெரியல. அதாவது உலக பந்தங்கள்ல சிக்கிட்டு வாழ்ற கூட்டத்துக்கு நடுவுல ஒருத்தை மட்டும் எல்லாத்தையும் துறந்து இறைவன் நினைவிலேயே காலத்தை கழிச்சா அந்த மனுஷனை எல்லாரும் குறைதான் சொல்லுவாங்க. அதுதான் மனித இயல்பும் கூட. இந்த அறிவுரைகளை எல்லாம் கேட்ட மாணிக்க வாசகர் சொல்றாரு, அமைச்சர் பதவி பறிபோகி, என் செல்வம் பறிபோகி, எனக்கு கெட்ட பெயர் வந்தாலும் சரி, எம்பெருமானாய சிவபெருமானை மறக்கிறது அப்படிங்கிறது எனக்கு இயலாத காரியம், அது என்னால முடியாது அப்படின்னு உறுதியா சொல்லிட்டு மாணிக்க வாசகர் அங்கிருந்து போயிடுறாரு. ஆவணி மூலத்தன்று குதிரை வரும்னு சொன்னார்ல, குதிரைகள் எதுவுமே வரல. உடனே பாண்டிய மன்னன் கோபம் கொண்டு மாணிக்க வாசகரை சிறையில போட்டுறாரு. சிறைக்குள்ளேயும் மாணிக்க வாசகர் எம்பெருமானையே நினைச்சிட்டு இருக்காரு. உடனே சிவபெருமான் நந்தி தேவரை அழைச்சு காட்டுல இருக்கிற நரிகளை எல்லாம் பரிகளாக்கி, அதாவது குதிரையாக்கி பிடிச்சிட்டு வர சொல்லிடுறாரு.
இறைவனின் கட்டளைப்படி நந்தி தேவரும் நரியெல்லாம் புடிச்சு குதிரையாக்கிடுறாரு. இறைவன் அந்த குதிரை படைக்கு தானே தலைவனாக மாறி குதிரை மேல ஏறி பாண்டிய மன்னன் கிட்ட குதிரை எல்லாத்தையும் ஒப்படைச்சிடுறாரு. இப்படி இறைவன் குதிரை மீதேறி வந்த காரணத்தினால அசுவாரூட மூர்த்தின்னு அழைக்கப்படுறாரு. சிவபெருமானோட நினைவிலேயே தோய்ந்திருக்கிறதுனால அவரால அவரோட பணியை செய்யறதையே மறந்துடுறாரு. அவரோட சிந்தனையெல்லாம் சிவபெருமான் கிட்டேயே இருக்கு. அதனால இறைவனே மாணிக்க வாசகரோட பொறுப்பை ஏத்துக்கிட்டு அவரே அவர் செய்யற கடமையை செஞ்சு முடிக்கிறாரு. இப்படி சதா சர்வ காலமும் சர்வேஸ்வரனின் நினைவிலேயே ஆழ்ந்திருப்பவர்களின் அடிப்படை தேவைகளை எல்லாம் இறைவனே வழிய சென்று அவர்களிடம் சேர்ப்பிப்பான். இது சத்தியமான உண்மை. கர்மாவை நான் செய்யறேன், நான் தான் செஞ்சேன் அப்படின்னு சொல்லாம, நான் ஒரு கருவி, என்னை இயக்குபவன் இறைவனாகிய சர்வேஸ்வரனே என்று மனப்பூர்வமாக நம்பினால் இறைவன் நேரடியா ஓடி வருவான். இறை சிந்தனையில் இருப்பவர்கள் எதை பத்தியும் கவலைப்பட தேவையில்லை. அவங்களுக்கு தேவையானது எல்லாமே அவங்கள தேடி வரும். இறைவன் வரவழைச்சிடுவாரு. இது சத்தியமான உண்மை. இப்போ மாணிக்க வாசகருக்காக இறைவனே குதிரைப்பட தலைவனா மாறி மன்னன் கிட்ட குதிரையெல்லாம் ஒப்படைச்சிட்டாரு. உடனே மன்னன் மகிழ்ச்சி அடைந்து மாணிக்க வாசகரையும் விடுதலை செஞ்சிடறாரு. அன்னைக்கு இரவே பரிகள் எல்லாம் நரிகளா மாறிடுது. அங்கிருந்த குதிரைகள் எல்லாம் நரிகள் கடிச்சு வச்சுட்டு ஓடி போயிருது. இத கேள்விப்பட்ட மன்னனுக்கு கோபம் வருது. மாணிக்க வாசகரை சிறையில அடைக்கிறாரு. இந்த அமைச்சர் ஏதோ சித்து வேலை செஞ்சு நம்மளை ஏமாத்திட்டாரு அப்படின்னு சிறையில கொடுமைப்படுத்துறாரு. அந்த சமயம் கோடை காலம், மழையே இல்லாம மக்கள் எல்லாம் துன்பப்படுறாங்க. மாணிக்க வாசகர் மழை வேண்டி இறைவன் கிட்ட பிரார்த்தனை செய்யறாரு. அதனால கடுமையா மழை பொழியுது. அது பெரு வெள்ளமா மாறி நாட்டையே மூழ்கடிக்கிற மாதிரி பொங்கி வருது. அந்த வெள்ளத்தை கட்டுப்படுத்த வீட்டுக்கு ஒரு ஆண்மகன் வரணும் அப்படின்னு மன்னன் கட்டளையிடுறாரு. அப்போ மதுரையில பிட்டு விற்கிற ஒரு மூதாட்டி கூட யாருமே இல்லாத நிலையில தனியா இருக்காங்க. திக்கற்று இருப்பவர்களுக்கு தெய்வமே துணை அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அதை மெய்ப்பித்து காட்டுற மாதிரி சிவபெருமானே கூலி வேலையாள் மாதிரி வந்து மூதாட்டி கிட்ட உங்க சார்பா நான் வேலைக்கு போறேன், எனக்கு கூலியா பிட்டு கொடுத்தா போதும் அப்படின்னு சொல்றாரு. மூதாட்டிக்கு ஒரே மகிழ்ச்சி. ஆனா கூலியாளா வேலைக்கு போன சிவபெருமான் வேலை செய்யாம மரத்தடியில ஓய்வெடுத்து படுத்துக்கிட்டும் இருக்காரு. அப்போன்னு பார்த்து மன்னர் வந்துடுறாரு. இத பார்த்த மன்னன் வெள்ளம் பாய்ந்து ஓடி வந்துட்டு இருக்கு, இப்படி சும்மா இருக்கியே அப்படின்னு சொல்லி ஒரு பெரம்பை எடுத்து மன்னன் சிவபெருமானை ஓங்கி அடிக்கிறார். அகில லோகத்துக்கும் அதிபதியான சிவபெருமான் மீது பிரம்படிப்பட்டதும் அந்த அடியானது ஒவ்வொருவருக்கும் விழுந்துச்சாம்.
அடிச்ச மன்னனுக்கும் அடி விழுந்திருக்கு, அதை உணர்றாரு. மன்னன் அதிர்ச்சியில அப்படி நிக்கிறாரு. உடனே வானத்துல இருந்து ஒரு அசரீரி கேக்குது, வாத ஊராரை விடுவிக்க அப்படின்னு. உடனே மன்னன் மாணிக்க வாசகரை விடுதலை செஞ்சிடறாரு. அப்போதான் மன்னனுக்கே தெரியுது, குதிரைப்பட வீரனா வந்தது, பிட்டுக்கு மண் சுமந்தது, மாணிக்க வாசகருக்காக நரிகளை பரிகளாக்கியது, பிரம்படிப்பட்டது, இது எல்லாமே இறைவன் தான்னு அப்போதான் மன்னனுக்கே தெரிய வருது. தன்னை பரிபூரணமாக ஒப்படைப்பவர்களை காப்பதற்காக இறைவன் பல வடிவங்களை எடுத்து வருவார் என்பதை மேற்கண்ட இந்த நிகழ்ச்சியின் மூலமா நம்ம தெரிஞ்சுக்கலாம். இந்த அச்சுவாரூட மூர்த்தியை மதுரையில நம்ம தரிசிக்கலாம். இப்போ திருவாசகத்துல மாணிக்க வாசகர் எழுதிய பாடல் ஒன்ன பார்ப்போம். நரியை குதிரை பரியாக்கி ஞாலமெல்லாம் நிகழ்வித்து பெரிய தென்னன் மதுரையெல்லாம் பிச்ச தேற்றும் பெருந்துறையார் அரிய பொருளே அவிநாசி அப்பா. பாண்டி வெள்ளமே தெரிய அரிய பரஞ்சோதி செய்வதொன்றும் அரியனே. அதாவது நரியை பரியாக்கி உலகமெல்லாம் பரவ செய்து மதுரை பகுதி முழுவதும் பித்தேற்றிய பெருந்துறை பெரும்பானே, அரும் பொருளே அவிநாசி அப்பனே, பாண்டிய நாட்டின் கடலே, செய்வதற்கரிய மேலான ஒளியே, நான் உய்யும் பொருட்டு விடுப்பதாகிய காரியத்தை சிறிதும் அறிந்திலேன். இதுதான் இந்த பாடலோட அழகான பொருள். எனவே மதுரையில் வீற்றிருக்கும் எம்பெருமானை மனமுருக வேண்டி எல்லாம் வல்ல இறைவனின் திருவருளை பெறுவோமாக. ஓம் நம.